வங்கக்கடல்ல நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக உருவாகி இருக்கிறது. இன்று சரியாக இரண்டு முப்பது மணி அளவுல புயலாக உருவாகி இருக்கிறது. இந்த புயல fengal அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
புயல் வருமா வராதா அப்படின்னு கடந்த இரண்டு தினங்களாகவே நிறைய டாக் இருந்தது. வானிலை ஆய்வு மையத்தாலேயே சரியாக கணிக்க முடியல அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த இரண்டு தினங்களாக அதிக கனமழை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இல்ல, புயல் உருவாகும் உருவாகாதுன்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, வங்கக்கடல்ல நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முதல்ல புயலா மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் புயல் உருவாகிறதுல தாமதம் இருக்கு, இன்னும் ஒரு பன்னெண்டு மணி நேரத்துல புயல் உருவாகிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு நேற்று என்ன சொல்றாங்க அப்படின்னா, புயல் உருவாகலாம், இல்ல தற்காலிகமா இப்போதைக்கு மட்டும் புயல் இருக்கும், பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு நேற்று என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து அப்படியே தான் கரையை கடக்கும், புயலே உருவாக வாய்ப்பில்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா இன்று காலை அப்படி இருக்காது, புயல் உருவாகும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நிலையில தான் நீங்க சொன்ன மாதிரி இப்போ பிற்பகல் இரண்டு முப்பது மணி அளவுல இன்று மதியம் fengal புயல் உருவாகி இருக்கிறத பார்க்க முடியுது.
புயலாக வலுப்பெற்ற பிறகு மேற்கு வடமேற்கு திசையில தமிழ்நாட்டுல கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறார்கள். இந்த புயல் காரணமா தரைக்காற்று தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்துல வீசக்கூடும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
இந்த புயலை பொறுத்த வரைக்கும் கரையை கடப்பது எங்க அப்படின்ற ரொம்ப நாளாவே, ஐ மீன் கடந்த மூன்று நாட்களாகவே புயல் உருவாவதற்கு முன்பு இருந்தே உருவானா எங்க கரையை கடக்கும் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அந்த அடிப்படையில இப்போ உருவாகி இருக்கக்கூடிய இந்த fengal புயல் நாளை மதியம் பிற்பகல் இரண்டு மணி, அதாவது பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள காரைக்கால் மற்றும் புதுச்சேரி, சென்னையுடைய மாமல்லபுரம் அந்த பகுதிகளுக்கு இடையில கரையை கடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா காரைக்கால் மற்றும் மாமல்லபுரம் இந்த பகுதியில கரையை கடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் இப்ப அதிகாரப்பூர்வமாகவே சொல்லியிருக்கிறாங்க.
நம்ம பார்த்த வரைக்கும் இந்த புயல் வந்து அதிக மழை பொழிவை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்று இரவு ஒரு ஏழு மணியிலிருந்து அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரியா, நம்ம பார்த்த வரைக்கும் இந்த புயல் எந்த அளவுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும், அதிக மழை பொழிவை கொடுக்குமா? ஏற்கனவே கஜா புயல், தானே புயல், வர்தா புயல் எல்லாம் வந்திருக்கு. அந்த புயல் மாதிரி இந்த புயல் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நீங்க சொன்ன மாதிரி இதை வந்து நம்ம தானே புயல், வர்தா புயல் இதோட ஒப்பிடுறது, அதே போல கடந்த முறை நம்ம பெரிதும் பாதிக்கப்பட்ட மிக்ஜாம் புயல், இது ரெண்டத்தையும் பார்க்கும்போது மிக்ஜாம் புயல், நிவர் புயல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து அதிக அளவு மழை பொழிவை கொடுத்தது.
ஆனா இதுவே கம்பேரிட்டிவ்ல நம்ம கஜா புயல், வர்தா புயல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது அதிகமான காற்று இருந்தது.
ம்
மொத்தமா மரங்கள்ல இருந்து அவ்வளவுமே சூறையாடப்பட்டதை நம்ம பார்த்தோம். ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது இந்த fengal புயல் அதிக மழை பொழிவா இல்ல காற்றை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா காற்றினுடைய தீவிரம் வர்தா புயல், கஜா புயல் அளவுக்கு தீவிரமா இருக்காது. ஆனா காற்றும் இருக்கும். அதே போல முழுக்க முழுக்க மழை மட்டுமே இருக்குமா மிக்ஜாம் புயல் மாதிரி அப்படின்னா அப்படியும் இல்ல. மழையினுடைய தீவிரமும் இருக்கும், காற்றினுடைய தீவிரமும் இருக்கும். ஆனா காற்றினுடைய தீவிரம் மட்டும் அந்த அளவுக்கு வர்தா கஜா புயல் அளவுக்கு அவ்வளவு ஃபோர்ஸா இருக்காது அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
நீங்க சொன்ன மாதிரி ஏழு மணிக்கு இன்று இரவு ஏழு மணியிலிருந்தே ஒரு எழுபது கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசக்கூடும், தரைக்காற்று வீசக்கூடும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதிகபட்சமா தொண்ணூறு கிலோமீட்டர் வரை தரைக்காற்று வீசும்.
அதே போல இன்னைக்கு ஏழு மணில இருந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இன்னைக்கே எல்லாரும் வந்து வீட்டுக்கு சீக்கிரம் போகணும் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்படிதானே ரெண்டு நாளைக்கு முன்னாடியும் சொன்னீங்க மழை வரும், நாளைக்கு தான் ரொம்ப மழை இருக்கும், நாளைக்கு தான் ரெட் அலர்ட் எல்லாம் விடுத்தும் கூட கடந்த இரண்டு நாட்களா மழையே இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன் மழை இல்லை அப்படின்றதுக்கான காரணத்தை சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா புயல் வந்து இப்பதான் உருவாகி இருக்கு. இதற்கு முன்பு வரைக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது நகராம ஒரே இடத்துல இருந்திருக்கு. சோ ஒரே இடத்துல இருந்தனாலதான் மழை பொழிவு பரவலா எங்கேயுமே இல்லை. குறிப்பாக சென்னையில ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையிலும் மழை பொழிவு இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ இன்று காலை பரவலா நேற்று இரவிலிருந்தே மழை இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன் நேற்று இரவிலிருந்து மழை இருக்கு அப்படின்னா அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறது. அதனாலதான் நேற்று இரவிலிருந்தே பரவலாக சென்னை உட்பட வட கடலோர மாவட்டங்கள்ல அதிகமான மழைப்பொழிவு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே போல தொடர்ந்து இன்று மாலையிலிருந்தே நீங்க சொன்ன மாதிரி ஏழு மணிக்கு பிறகுதான் அதி கனமழை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னைக்கே நிறைய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்லாம் விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்?
இன்று மழையின் அளவை பொறுத்து ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ரெட் அலர்ட் எங்க அப்படின்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை மற்றும் புதுச்சேரி, காரைக்கால்ல இன்று அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை எங்க கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர்ல இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டுமல்ல, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்துல இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது.
நீங்க வந்து இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, நாளைக்கு தான் புயல் கரையை கடக்க போகுது, நாளைக்கு தான் இன்னும் தீவிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ நாளைக்கு எங்கெங்கெல்லாம் அதி கனமழை இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழகத்துல அநேக இடங்கள்லயும் குறிப்பாக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலோட பலத்த மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த மட்டும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள்ல அதி கனமழை இருக்கும் அப்படின்னு நாளைக்கு, அதாவது நாளைக்கு இந்த மாவட்டங்கள்லாம் அதி கனமழை இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. அதே போல வடக்குல இருந்து உள் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் இந்த மாவட்டங்கள்லயும் அதி கனமழை இருக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டு நாட்களாகவே அதி கனமழை அங்க வெள்ளம் சூழ்ந்து இருக்கக்கூடிய காட்சிகளை கூட நம்ம சமீபத்துல பார்த்திருந்தோம். நாளைக்கும் அதே பகுதிகளில் தான் அதி கனமழைக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. இப்படி புயல் எச்சரிக்கை அதிகமாக விடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல நம்ம எந்த அளவுக்கு தயாரா இருக்கோம்? குறிப்பாக தமிழ்நாடு அரசு இதுக்கு என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க?
குறிப்பா அதிக கனமழை வந்தாலே மின் இணைப்பு வந்து துண்டிக்கப்படும். ஆஹ் அதனால பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா ஆஹ் பல்வேறு இடங்கள்ல இன்று இன்றிலிருந்தே வீட்டிற்கு செல்ல ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல தமிழக அரசுமே பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது முகாம்கள் தயார் நிலையில் இருப்பதாக தற்போது ஒரு அறிவிப்புமே வெளியாகி இருக்கிறது. தற்போது திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்கள்ல ஆறு நிவாரண முகாம்கள்ல நூற்றி அறுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்றி எழுபத்தி ஓரு நபர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அதே போல மீனவர்களுக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. நேற்றைய தினம் கூட பார்த்திருந்தோம், கடல்ல சிக்கியிருந்த மீனவர்களை தமிழக அரசு அவர்களை பத்திரமாக மீட்டு வந்தது. இன்றும் ஆழ்கடல்ல யாராவது மீனவர்கள் இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் கரைக்கு திரும்புங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. குறிப்பாக இன்றும் நாளையும், அதாவது இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகள்ல தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில காற்றினுடைய வேகம் ஐம்பத்தைந்து முதல் எழுபத்தைந்து கிலோமீட்டர், அதாவது மணிக்கு எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்றினுடைய வேகம் இருக்கும். குறிப்பா கடலோர பகுதிகளில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால மீனவர்கள் கடலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே போயிருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து விரைந்து திரும்பி வந்துருங்க அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையும் தமிழக அரசு விடுத்திருக்கிறாங்க.
நேற்று புயலாக மாற வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்று சரியாக ஒரு இரண்டு முப்பது மணி அளவுல புயல் உருவாகி இருக்கிறது. இந்த புயல்னால கடலோர பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நாளை மதியம் வரை ஒரு சில இடங்கள்ல மழைக்கான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது புயலுக்கான ஒரு அச்சுறுத்த கூடிய நிலை கிடையாது. எல்லாருமே முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ந்து பல்வேறு தரப்புல இருந்துமே சொல்லிட்டு வராங்க. இந்த புயல் வந்து அந்த அளவுக்கு பாதிப்பை தராது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலுமே ஒரு முன்னெச்சரிக்கையாக பொதுமக்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுகிறது. கடல்ல நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக உருவாகி இருக்கிறது. இன்று சரியாக இரண்டு முப்பது மணி அளவுல புயலாக உருவாகி இருக்கிறது. இந்த புயல fengal அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
புயல் வருமா வராதா அப்படின்னு கடந்த இரண்டு தினங்களாகவே நிறைய டாக் இருந்தது. வானிலை ஆய்வு மையத்தாலேயே சரியாக கணிக்க முடியல அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த இரண்டு தினங்களாக அதிக கனமழை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இல்ல, புயல் உருவாகும் உருவாகாதுன்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, வங்கக்கடல்ல நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முதல்ல புயலா மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் புயல் உருவாகிறதுல தாமதம் இருக்கு, இன்னும் ஒரு பன்னெண்டு மணி நேரத்துல புயல் உருவாகிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு நேற்று என்ன சொல்றாங்க அப்படின்னா, புயல் உருவாகலாம், இல்ல தற்காலிகமா இப்போதைக்கு மட்டும் புயல் இருக்கும், பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு நேற்று என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து அப்படியே தான் கரையை கடக்கும், புயலே உருவாக வாய்ப்பில்லை அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஆனா இன்று காலை அப்படி இருக்காது, புயல் உருவாகும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நிலையில தான் நீங்க சொன்ன மாதிரி இப்போ பிற்பகல் இரண்டு முப்பது மணி அளவுல இன்று மதியம் fengal புயல் உருவாகி இருக்கிறத பார்க்க முடியுது.
புயலாக வலுப்பெற்ற பிறகு மேற்கு வடமேற்கு திசையில தமிழ்நாட்டுல கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறார்கள். இந்த புயல் காரணமா தரைக்காற்று தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்துல வீசக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த புயலை பொறுத்த வரைக்கும் கரையை கடப்பது எங்க அப்படின்ற ரொம்ப நாளாவே, ஐ மீன் கடந்த மூன்று நாட்களாகவே புயல் உருவாவதற்கு முன்பு இருந்தே உருவானா எங்க கரையை கடக்கும் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அந்த அடிப்படையில இப்போ உருவாகி இருக்கக்கூடிய இந்த fengal புயல் நாளை மதியம் பிற்பகல் இரண்டு மணி, அதாவது பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள காரைக்கால் மற்றும் புதுச்சேரி, சென்னையுடைய மாமல்லபுரம் அந்த பகுதிகளுக்கு இடையில கரையை கடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா காரைக்கால் மற்றும் மாமல்லபுரம் இந்த பகுதியில கரையை கடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் இப்ப அதிகாரப்பூர்வமாகவே சொல்லியிருக்கிறாங்க.
நம்ம பார்த்த வரைக்கும் இந்த புயல் வந்து அதிக மழை பொழிவை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்று இரவு ஒரு ஏழு மணியிலிருந்து அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரியா, நம்ம பார்த்த வரைக்கும் இந்த புயல் எந்த அளவுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும், அதிக மழை பொழிவை கொடுக்குமா? ஏற்கனவே கஜா புயல், தானே புயல், வர்தா புயல் எல்லாம் வந்திருக்கு. அந்த புயல் மாதிரி இந்த புயல் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நீங்க சொன்ன மாதிரி இதை வந்து நம்ம தானே புயல், வர்தா புயல் இதோட ஒப்பிடுறது, அதே போல கடந்த முறை நம்ம பெரிதும் பாதிக்கப்பட்ட மிக்ஜாம் புயல், இது ரெண்டத்தையும் பார்க்கும்போது மிக்ஜாம் புயல், நிவர் புயல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து அதிக அளவு மழை பொழிவை கொடுத்தது. ஆனா இதுவே கம்பேரிட்டிவ்ல நம்ம கஜா புயல், வர்தா புயல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது அதிகமான காற்று இருந்தது.
ம்
மொத்தமா மரங்கள்ல இருந்து அவ்வளவுமே சூறையாடப்பட்டதை நம்ம பார்த்தோம். ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது இந்த fengal புயல் அதிக மழை பொழிவா இல்ல காற்றை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா காற்றினுடைய தீவிரம் வர்தா புயல், கஜா புயல் அளவுக்கு தீவிரமா இருக்காது. ஆனா காற்றும் இருக்கும். அதே போல முழுக்க முழுக்க மழை மட்டுமே இருக்குமா மிக்ஜாம் புயல் மாதிரி அப்படின்னா அப்படியும் இல்ல. மழையினுடைய தீவிரமும் இருக்கும், காற்றினுடைய தீவிரமும் இருக்கும். ஆனா காற்றினுடைய தீவிரம் மட்டும் அந்த அளவுக்கு வர்தா, கஜா புயல் அளவுக்கு அவ்வளவு ஃபோர்ஸா இருக்காது அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
நீங்க சொன்ன மாதிரி ஏழு மணிக்கு இன்று இரவு ஏழு மணியிலிருந்தே ஒரு எழுபது கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசக்கூடும், தரைக்காற்று வீசக்கூடும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதிகபட்சமா தொண்ணூறு கிலோமீட்டர் வரை தரைக்காற்று வீசும்.
அதே போல இன்னைக்கு ஏழு மணில இருந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இன்னைக்கே எல்லாரும் வந்து வீட்டுக்கு சீக்கிரம் போகணும் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்படிதானே ரெண்டு நாளைக்கு முன்னாடியும் சொன்னீங்க மழை வரும், நாளைக்கு தான் ரொம்ப மழை இருக்கும், நாளைக்கு தான் ரெட் அலர்ட் எல்லாம் விடுத்தும் கூட கடந்த இரண்டு நாட்களா மழையே இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன் மழை இல்லை அப்படின்றதுக்கான காரணத்தை சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா புயல் வந்து இப்பதான் உருவாகி இருக்கு. இதற்கு முன்பு வரைக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது நகராம ஒரே இடத்துல இருந்திருக்கு. சோ ஒரே இடத்துல இருந்தனாலதான் மழை பொழிவு பரவலா எங்கேயுமே இல்லை. குறிப்பாக சென்னையில ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையிலும் மழை பொழிவு இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ இன்று காலை பரவலா நேற்று இரவிலிருந்தே மழை இருக்கிறத பார்க்க முடியுது.
ஏன் நேற்று இரவிலிருந்து மழை இருக்கு அப்படின்னா, அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறது. அதனாலதான் நேற்று இரவிலிருந்தே பரவலாக சென்னை உட்பட வட கடலோர மாவட்டங்கள்ல அதிகமான மழைப்பொழிவு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே போல தொடர்ந்து இன்று மாலையிலிருந்தே நீங்க சொன்ன மாதிரி ஏழு மணிக்கு பிறகுதான் அதி கனமழை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னைக்கே நிறைய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்லாம் விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்?
இன்று மழையின் அளவை பொறுத்து ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ரெட் அலர்ட் எங்க அப்படின்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை மற்றும் புதுச்சேரி, காரைக்கால்ல இன்று அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை எங்க கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர்ல இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டுமல்ல, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்துல இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது.
நீங்க வந்து இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாளைக்கு தான் புயல் கரையை கடக்க போகுது, நாளைக்கு தான் இன்னும் தீவிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ நாளைக்கு எங்கெங்கெல்லாம் அதிக கனமழை இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழகத்துல அநேக இடங்கள்லயும் குறிப்பாக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலோட பலத்த மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த மட்டும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள்ல அதி கனமழை இருக்கும் அப்படின்னு நாளைக்கு, அதாவது நாளைக்கு இந்த மாவட்டங்கள்லாம் அதி கனமழை இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. அதே போல வடக்குல இருந்து உள் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் இந்த மாவட்டங்கள்லயும் அதி கனமழை இருக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டு நாட்களாகவே அதி கனமழை, அங்க வெள்ளம் சூழ்ந்து இருக்கக்கூடிய காட்சிகளை கூட நம்ம சமீபத்துல பார்த்திருந்தோம். நாளைக்கும் அதே பகுதிகளில் தான் அதி கனமழைக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. இப்படி புயல் எச்சரிக்கை அதிகமாக விடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல நம்ம எந்த அளவுக்கு தயாரா இருக்கோம்? குறிப்பாக தமிழ்நாடு அரசு இதுக்கு என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க?
குறிப்பா அதிக கனமழை வந்தாலே மின் இணைப்பு வந்து துண்டிக்கப்படும். ஆஹ் அதனால பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா ஆஹ் பல்வேறு இடங்கள்ல இன்று இன்றிலிருந்தே வீட்டிற்கு செல்ல ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல தமிழக அரசுமே பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது முகாம்கள் தயார் நிலையில் இருப்பதாக தற்போது ஒரு அறிவிப்புமே வெளியாகி இருக்கிறது. தற்போது திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்கள்ல ஆறு நிவாரண முகாம்கள்ல நூற்றி அறுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்றி எழுபத்தி ஒரு நபர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அதே போல மீனவர்களுக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. நேற்றைய தினம் கூட பார்த்திருந்தோம், கடல்ல சிக்கியிருந்த மீனவர்களை தமிழக அரசு அவர்களை பத்திரமாக மீட்டு வந்தது. இன்றும் ஆழ்கடல்ல யாராவது மீனவர்கள் இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் கரைக்கு திரும்புங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. குறிப்பாக இன்றும் நாளையும், அதாவது இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகள்ல தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில காற்றினுடைய வேகம் ஐம்பத்தைந்து முதல் எழுபத்தைந்து கிலோமீட்டர், அதாவது மணிக்கு எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்றினுடைய வேகம் இருக்கும். குறிப்பா கடலோர பகுதிகளில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால மீனவர்கள் கடலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே போயிருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து விரைந்து திரும்பி வந்துருங்க அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையும் தமிழக அரசு விடுத்திருக்கிறாங்க.
நேற்று புயலாக மாற வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்று சரியாக ஒரு இரண்டு முப்பது மணி அளவுல புயல் உருவாகி இருக்கிறது. இந்த புயல்னால கடலோர பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நாளை மதியம் வரை ஒரு சில இடங்கள்ல மழைக்கான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது புயலுக்கான ஒரு அச்சுறுத்த கூடிய நிலை கிடையாது. எல்லாருமே முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ந்து பல்வேறு தரப்புல இருந்துமே சொல்லிட்டு வராங்க. இந்த புயல் வந்து அந்த அளவுக்கு பாதிப்பை தராது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலுமே ஒரு முன்னெச்சரிக்கையாக பொதுமக்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுகிறது. கடல்ல நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக உருவாகி இருக்கிறது. இன்று சரியாக இரண்டு முப்பது மணி அளவுல புயலாக உருவாகி இருக்கிறது. இந்த புயல fengal அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
புயல் வருமா வராதா அப்படின்னு கடந்த இரண்டு தினங்களாகவே நிறைய டாக் இருந்தது. வானிலை ஆய்வு மையத்தாலேயே சரியாக கணிக்க முடியல அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த இரண்டு தினங்களாக அதிக கனமழை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இல்ல, புயல் உருவாகும் உருவாகாதுன்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, வங்கக்கடல்ல நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முதல்ல புயலா மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் புயல் உருவாகிறதுல தாமதம் இருக்கு, இன்னும் ஒரு பன்னெண்டு மணி நேரத்துல புயல் உருவாகிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு நேற்று என்ன சொல்றாங்க அப்படின்னா, புயல் உருவாகலாம், இல்ல தற்காலிகமா இப்போதைக்கு மட்டும் புயல் இருக்கும், பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு நேற்று என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து அப்படியே தான் கரையை கடக்கும், புயலே உருவாக வாய்ப்பில்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா இன்று காலை அப்படி இருக்காது, புயல் உருவாகும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நிலையில தான் நீங்க சொன்ன மாதிரி இப்போ பிற்பகல் இரண்டு முப்பது மணி அளவுல இன்று மதியம் fengal புயல் உருவாகி இருக்கிறத பார்க்க முடியுது.
புயலாக வலுப்பெற்ற பிறகு மேற்கு வடமேற்கு திசையில தமிழ்நாட்டுல கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறார்கள். இந்த புயல் காரணமா தரைக்காற்று தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்துல வீசக்கூடும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
இந்த புயலை பொறுத்த வரைக்கும் கரையை கடப்பது எங்க அப்படின்ற ரொம்ப நாளாவே, ஐ மீன் கடந்த மூன்று நாட்களாகவே புயல் உருவாவதற்கு முன்பு இருந்தே உருவானா எங்க கரையை கடக்கும் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அந்த அடிப்படையில இப்போ உருவாகி இருக்கக்கூடிய இந்த fengal புயல் நாளை மதியம் பிற்பகல் இரண்டு மணி, அதாவது பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள காரைக்கால் மற்றும் புதுச்சேரி, சென்னையுடைய மாமல்லபுரம் அந்த பகுதிகளுக்கு இடையில கரையை கடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா காரைக்கால் மற்றும் மாமல்லபுரம் இந்த பகுதியில கரையை கடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் இப்ப அதிகாரப்பூர்வமாகவே சொல்லியிருக்கிறாங்க.
நம்ம பார்த்த வரைக்கும் இந்த புயல் வந்து அதிக மழை பொழிவை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்று இரவு ஒரு ஏழு மணியிலிருந்து அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரியா, நம்ம பார்த்த வரைக்கும் இந்த புயல் எந்த அளவுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும், அதிக மழை பொழிவை கொடுக்குமா? ஏற்கனவே கஜா புயல், தானே புயல், வர்தா புயல் எல்லாம் வந்திருக்கு. அந்த புயல் மாதிரி இந்த புயல் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நீங்க சொன்ன மாதிரி இதை வந்து நம்ம தானே புயல், வர்தா புயல் இதோட ஒப்பிடுறது, அதே போல கடந்த முறை நம்ம பெரிதும் பாதிக்கப்பட்ட மிக்ஜாம் புயல், இது ரெண்டத்தையும் பார்க்கும்போது மிக்ஜாம் புயல், நிவர் புயல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து அதிக அளவு மழை பொழிவை கொடுத்தது. ஆனா இதுவே கம்பேரிட்டிவ்ல நம்ம கஜா புயல், வர்தா புயல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது அதிகமான காற்று இருந்தது.
ம்
மொத்தமா மரங்கள்ல இருந்து அவ்வளவுமே சூறையாடப்பட்டதை நம்ம பார்த்தோம். ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது இந்த fengal புயல் அதிக மழை பொழிவா இல்ல காற்றை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா காற்றினுடைய தீவிரம் வர்தா புயல், கஜா புயல் அளவுக்கு தீவிரமா இருக்காது. ஆனா காற்றும் இருக்கும். அதே போல முழுக்க முழுக்க மழை மட்டுமே இருக்குமா மிக்ஜாம் புயல் மாதிரி அப்படின்னா அப்படியும் இல்ல. மழையினுடைய தீவிரமும் இருக்கும், காற்றினுடைய தீவிரமும் இருக்கும். ஆனா காற்றினுடைய தீவிரம் மட்டும் அந்த அளவுக்கு வர்தா, கஜா புயல் அளவுக்கு அவ்வளவு ஃபோர்ஸா இருக்காது அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
நீங்க சொன்ன மாதிரி ஏழு மணிக்கு இன்று இரவு ஏழு மணியிலிருந்தே ஒரு எழுபது கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசக்கூடும், தரைக்காற்று வீசக்கூடும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதிகபட்சமா தொண்ணூறு கிலோமீட்டர் வரை தரைக்காற்று வீசும்.
அதே போல இன்னைக்கு ஏழு மணில இருந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இன்னைக்கே எல்லாரும் வந்து வீட்டுக்கு சீக்கிரம் போகணும் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்படிதானே ரெண்டு நாளைக்கு முன்னாடியும் சொன்னீங்க மழை வரும், நாளைக்கு தான் ரொம்ப மழை இருக்கும், நாளைக்கு தான் ரெட் அலர்ட் எல்லாம் விடுத்தும் கூட கடந்த இரண்டு நாட்களா மழையே இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன் மழை இல்லை அப்படின்றதுக்கான காரணத்தை சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா புயல் வந்து இப்பதான் உருவாகி இருக்கு. இதற்கு முன்பு வரைக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது நகராம ஒரே இடத்துல இருந்திருக்கு. சோ ஒரே இடத்துல இருந்தனாலதான் மழைப்பொழிவு பரவலா எங்கேயுமே இல்லை. குறிப்பாக சென்னையில ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையிலும் மழைப்பொழிவு இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ இந்த காலை பரவலா நேற்று இரவுல இருந்தே மழை இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன் நேற்று இரவுல இருந்து மழை இருக்கு அப்படின்னா அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறது. அதனாலதான் நேற்று இரவிலிருந்தே பரவலாக சென்னை உட்பட வட கடலோர மாவட்டங்கள்ல அதிகமான மழைப்பொழிவு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே போல தொடர்ந்து இன்று மாலையிலிருந்தே நீங்க சொன்ன மாதிரி ஏழு மணிக்கு பிறகுதான் அதி கனமழை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னைக்கே நிறைய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்லாம் விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்?
இன்று மழையின் அளவை பொறுத்து ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ரெட் அலர்ட் எங்க அப்படின்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை மற்றும் புதுச்சேரி, காரைக்கால்ல இன்று அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை எங்க கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர்ல இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு.
இது மட்டுமல்ல, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்துல இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது.
நீங்க வந்து இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாளைக்கு தான் புயல் கரையை கடக்க போகுது, நாளைக்கு தான் இன்னும் தீவிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ நாளைக்கு எங்கெங்கெல்லாம் அதிக கனமழை இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழகத்துல அநேக இடங்கள்லயும் குறிப்பாக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலோட பலத்த மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த மட்டும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள்ல அதி கனமழை இருக்கும் அப்படின்னு நாளைக்கு, அதாவது நாளைக்கு இந்த மாவட்டங்கள்லாம் அதி கனமழை இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. அதே போல வடக்குல இருந்து உள் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் இந்த மாவட்டங்கள்லயும் அதி கனமழை இருக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டு நாட்களாகவே அதி கனமழை, அங்க வெள்ளம் சூழ்ந்து இருக்கக்கூடிய காட்சிகளை கூட நம்ம சமீபத்துல பார்த்திருந்தோம். நாளைக்கும் அதே பகுதிகளில் தான் அதி கனமழைக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. இப்படி புயல் எச்சரிக்கை அதிகமாக விடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல நம்ம எந்த அளவுக்கு தயாராகும், குறிப்பாக தமிழ்நாடு அரசு இதுக்கு என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க?
குறிப்பா அதிக கனமழை வந்தாலே மின் இணைப்பு வந்து துண்டிக்கப்படும். ஆஹ் அதனால பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா ஆஹ் பல்வேறு இடங்கள்ல இன்று இன்றிலிருந்தே வீட்டிற்கு செல்ல ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல தமிழக அரசுமே பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது முகாம்கள் தயார் நிலையில் இருப்பதாக தற்போது ஒரு அறிவிப்புமே வெளியாகி இருக்கிறது. தற்போது திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்கள்ல ஆறு நிவாரண முகாம்கள்ல நூற்றி அறுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்றி எழுபத்தி ஒரு நபர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அதே போல மீனவர்களுக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. நேற்றைய தினம் கூட பார்த்திருந்தோம், கடல்ல சிக்கியிருந்த மீனவர்களை தமிழக அரசு அவர்களை பத்திரமாக மீட்டு வந்தது. இன்றும் ஆழ்கடல்ல யாராவது மீனவர்கள் இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் கரைக்கு திரும்புங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. குறிப்பாக இன்றும் நாளையும், அதாவது இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகள்ல தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில காற்றினுடைய வேகம் ஐம்பத்தைந்து முதல் எழுபத்தைந்து கிலோமீட்டர், அதாவது மணிக்கு எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்றினுடைய வேகம் இருக்கும், குறிப்பாக கடலோர பகுதிகளில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால மீனவர்கள் கடலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே போயிருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து விரைந்து திரும்பி வந்துருங்க அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையும் தமிழக அரசு விடுத்திருக்கிறாங்க.
நேற்று புயலாக மாற வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்று சரியாக ஒரு இரண்டு முப்பது மணி அளவுல புயல் உருவாகி இருக்கிறது. இந்த புயல்னால கடலோர பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நாளை மதியம் வரை ஒரு சில இடங்கள்ல மழைக்கான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது புயலுக்கான ஒரு அச்சுறுத்த கூடிய நிலை கிடையாது. எல்லாருமே முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ந்து பல்வேறு தரப்புல இருந்துமே சொல்லிட்டு வராங்க. இந்த புயல் வந்து அந்த அளவுக்கு பாதிப்பை தராது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலுமே ஒரு முன்னெச்சரிக்கையாக பொதுமக்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு.